வணக்கம் மந்த்ரா டிவி நேர்கிலே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்டோரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு பாக்கும் பொழுது ஆண்டு கிரகமாகிய குரு சனி ராகு கேதுல எந்தவித மாற்றமும் செப்டம்பர் மாதம் இருக்க போறதில்லை இந்த வக்ர விஷயத்துக்குள்ள நம்ம அதிகமா போக வேண்டியதுல அது பெரிய பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதா இந்த அறிவியல் சார்ந்த ஒரு ஜோதிடம் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாத கிரகங்கள் மாறக்கூடிய கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் இந்த மாதம் முழுவதும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் ரெண்டுக்கும் ஐந்து கூடிய புதன் பாத்தீங்கன்னா ஒரு முதல் மூணு நாள்ல கடகத்திலிருந்து ஒரு நாலாம் இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் மிடில் ஆஃப் த மந்த் பாத்தீங்கன்னா சிம்மத்துல நல்ல வலுவாக நட்பு வீட்டுல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு அதுக்கப்புறம் வா மாச கடைசி வாரம் வந்து கண்ணிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறது அருமையான விஷயம் அதே சமயத்துல ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெறுகிறார் ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் குரு பார்வை பெற்று கேதுவோடு இருக்கக்கூடிய சுக்கரன் செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் ஆறாம் இடம் பெறும் பொழுது சில பண விஷயத்துல குடுக்கல் வாங்கல் விஷயத்துல வீடு வண்டி வாகனம் அது போன்ற விஷயத்துல எல்லாம் ஒரு நல்ல பலன்கள் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு நல்ல ஒரு ஒரு எல்லா மாத கிரகங்களும் ஓரளவுக்கு மாறுதல் இருந்து செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பா ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இருக்குது குறிப்பாக மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் நீடித்து நாலாம் இடத்துலயே சிம்ம வீட்டில் நட்பு வீட்டில் இருக்கிறது வந்து படிப்பு விஷயத்துல அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஃபோக்கஸ் கான்சென்ட்ரேஷன் முயற்சி எல்லாமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு வந்து மாதம் முழுக்க இருக்கு அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் சிம்மத்துல வந்து செப்டம்பர் பதினாறு வரைக்கும் இருந்துட்டு மாதத்தின் செகண்ட் ஆஃப் பாத்தீங்கன்னா கன்னிக்கு வருகிறார் ஐந்தாம் மாதத்தில் நட்பு வீட்டில் கன்னிக்கு வர்றது தப்பில்லை குருவின் பார்வை பெறுகிறார் ஸோ ஓரளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் இருக்கிறது பத்தாம் இடத்துல சனி நீடித்திருந்து உழைப்பு முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து தொழில் முயற்சி கண்டிப்பாக கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு ஏன்னா பத்தாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு ரீவாம்பிங் அதிகமான ஒரு பழையனை கழித்து புதியனை பெறக்கூடிய முயற்சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும் அதே சமயத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியது குறிப்பாக வந்து ராகு திசையெல்லாம் வந்து ரிஷபராசிக்காரர்கள் போகும் பொழுது பதினொன்றாம் இடத்து ராகு நல்ல விசேஷமான பலனை கொடுக்குது ராசிக்குள்ளேயே குரு இருந்து ஏழாம் இடத்தை வந்து நண்பர்கள் பங்குதாரர்கள் குடும்பம் கலத்திரம் எல்லாத்தையுமே குரு பார்ப்பதும் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ராசி அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு மாச ரெண்டாவது ஆஃபில் போறது ஒரு நல்ல மாற்றம் தான் அதே சமயத்துல சூரியன் பயிற்சியும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் போறது எந்த மாதிரிலையும் தப்பு இல்லை புதனும் பார்த்தீங்கன்னா மாச கடைசியில் வந்து ஐந்தாம் இடத்துல வந்து ஒரு ஆட்சி பலம் மூலத்திற்கோண பலம் பெறுவது பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்துல குழந்தைகள் விஷயத்துல ஒரு நல்ல ஒரு நற்செய்தியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெருசா பாதிப்பு இருக்காது ஏன்னா அது சனியோ ஏதோ பாவகிரகத்தின் பார்வையோ சேர்க்கையோ இல்லை அது வந்து ஓரளவுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி ஆகிய செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்து வந்து ஒன்னும் அவ்வளவு ஒன்றும் பெரிய தப்பு இல்லை அது நீடித்து இருக்கிறார் ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு பலனை பெறக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஒரு அஸ்திவாரம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக அதே மாதிரி இருக்கும் லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸாக நீங்க பண்ண ஒரு எஃபோர்ட்டுக்கும் கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கு கொஞ்சம் ஏதோ லோன் போட்டு வண்டி வாங்கலாம் ஒரு கார் வாங்கலாம் இந்த வண்டியை வித்துட்டு இன்னொரு வண்டி வாங்கலாங்கிற நடிச்சிட்டு பல மாதங்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் லாஸ்ட் இதில் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இது மாதிரி விஷயங்கள் டக்குன்னு அமையிறதும் ஒரு புதுப்பிக்கிறதும் ஒரு கம்ஃபர்ட்டை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதும் வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய பெருக்கிக்க கூடிய இருக்குது கொஞ்சம் ஆறாம் இடத்துல சுக்கரன் அதிபதியே போகிறனால கொஞ்சம் உடல் விஷயத்துலேயே கொஞ்சம் கவனம் தேவைப்படும் அதை பார்த்துக்கோங்க அது உங்களுடைய தசா புக்திகள் எப்படி போகுது பொறுத்து நம்ம துல்லியமாக பலன் சொல்ல முடியும் ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது நல்ல ராஜோ கிரகமாகிய புதனும் ராஜோ கிரகமாகிய சனியும் எல்லாம் ஒரு நல்ல இடத்துல இருந்து சூரியன் சுக்கரனோட பயிற்சிகளெலாம் ஓரளவுக்கு சாதகமான பயிற்சிகளாக இருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ரொக்ரஸிவான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வயதினர் வைத்து வித்தியா வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த குடும்பத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் சுபிக்ஷமும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி கொஞ்சம் நல்லாவே இருக்கக்கூடிய அந்த புரிதல் வரக்கூடிய அமைப்புகள் வந்து தம்பதி தம்பதியருக்குள்ளாமையும் வயசான சீனியர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஒரு பேஷ்னேட்டாக ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சில விஷயங்கள் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் கண்டிப்பாக இருக்குது இதில் ஒரே விஷயம் என்னென்னா ஹெல்த் விஷயங்கள் வந்து மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல வந்து ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக இருந்து அது என்ன காரணம்ங்கிறது பார்த்து தக்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பது நன்று இது பார்த்தீங்கன்னா அது ஒரு புது பலன்களே தவிர உங்களுடைய தசா புக்திகள் எப்படி போயிட்டு இருக்குதுங்கிறத வச்சு தான் நம்ம நம்ம துல்லியமான ஒரு பலன்கள் சொல்ல முடியுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்